வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் நடக்கிற குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் வந்து நம்ம குட்டி புலி அண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு ஏதுன்னு தெரியல, அப்படியே அண்ணன் கிட்ட கேட்கலாம்.
ஆ
இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. அண்ணன் கிட்ட பாத்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்துல குட்டிகள், அதுபோக பால் குட்டிகள், அது போக பாத்தீங்கன்னா ஜமுனாபாரி இடவெட்டு குட்டி, ஒரிஜினல் குட்டி எல்லாமே இருக்கும்.
உள்ள பாக்குறீங்களா? அது கண்டிப்பா கிடைக்கும். கடை ஒன்று மூணுன்னா ஜோடி ஆறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு நீங்க அதை போய் கொடுத்துட்டீங்க.
ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிருவோம்.
கடை ஒன்று போட்டோம்னா ஜோடி ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
அண்ணா முப்பத்தி ரெண்டு குட்டி கொண்டு இங்க வந்து ஒரு இருபது வாங்கினேன்.
ம், வியாபாரம் ஓரளவு போகுது.
அது பரவாயில்ல, இந்த வியாபாரம்.
சரி ஓகே, அப்படியே பாத்துடலாங்களா விற்பனை விலை நிலவரம்?
ஆ பார்த்துருவாங்க.
அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு பஸ் சொல்லிருங்க.
அண்ணா இன்னைக்கு வந்து ஆள் கொண்டு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை மாடி வரத மாடி மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ம்
ஆனா வேலூர்னா அந்த வேலூர் கிடையாது, பரமத்தி வேலூர்.
ம் பரமத்தி,
நிறைய பேர் அந்த வேலூர் இருக்கிறார். இன்னொன்னு இது வந்து குன்றத்தூர் ஏரியா, குன்னத்தூர்.
குன்னத்தூர்.
தெளிவா பாத்துங்க.
இல்ல இல்ல, மதுரை கிட்ட ஒரு குன்னத்தூர் இருக்கு. ரெண்டு மூணு ஏரியால குன்னத்தூர் இருக்கு.
இது ஆதி குன்னத்தூர், அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர்.
திருப்பூர் மாவட்டத்தை குன்னத்தூர்
இன்னொருத்தர் குன்றத்தூர் போயிட்டாரு, மருதை பக்கம் இருக்கு, அந்த சென்னை பக்கம் இருக்கு குன்றத்தூர் போயிட்டாரு.
அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
அங்க போய் போன் பண்றாரு எனக்கு. நல்லா தெளிவா பாட்டுவாங்க.
சரி, அது ஃபர்ஸ்டே வீடியோல சொல்லிடுறோம்.
இன்னொன்னு அதாவது போனு பண்ணாம வீட்டுக்கு வர வேண்டாம். குட்டிக்கு குட்டி எல்லாம் நான் எல்லா டைமும் குட்டி வீட்டுல இருக்காது. போன் பண்ணிட்டு வாங்க,
சரி ஓகேண்ணா, அப்படியே பாத்துடலாங்களா?
பாத்துருவாங்க.
எத்தனை ரூபாயில இருந்து இன்னைக்கு ஸ்டார்டிங்க?
ஆனா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
சரி ஓகேண்ணா. ஆயிரத்தி ஐநூறு ரூபா குட்டி சத்தம் இல்லாம உள்ள ஒளிச்சு வச்சிருக்கிறாரு. அது ஏதோ புக்கிங் முடிஞ்சிருச்சுன்னாரு, அப்படியே கேட்டுருவோம். சேலம் பிளாக்கு, சேலம் கருப்புங்களா? ரெண்டு ரெண்டுமே புள்ள, அதாவது மூட்டுக்குட்டி.
ஆமாண்ணா ரெண்டு புள்ள. ஆமா,
அது வந்து என்னென்ன உள்ள வச்சிருக்கீங்க?
ஆனா அது புக்கிங் ஆயிடுச்சு.
புக்கிங் முடிஞ்சுது. என்ன ரேட்டு வாங்கினாங்க?
ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு கொடுத்தாச்சு.
ஐநூறு ஐநூறு கொடுத்தாச்சு ரெண்டு குட்டியும் சேர்ந்து.
ஆமா,
சரி ஓகேண்ணா. எந்த ஏரியாவுக்கு வாங்கியிருக்காங்க?
இங்க வெள்ளை கோயில் நாட்டுற கோயிலுக்கு.
ஓ, நாட்டராயன் கோயிலுக்கு. சரி சரி, அப்படியே அடுத்து பாத்திரலாம்.
ஆ
ஃபர்ஸ்ட்
என்னண்ணா
இது ரெண்டுமே என்ன ரேட்னா வருது?
பையனா ரெண்டுமே.
ரெண்டுமே கடா குட்டி.
ஆமா, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
என்ன ரேட்டுங்க? நாலு ஐநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நாலு ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
நாலு ரூபாய்னா கொடுக்கலாம். எத்தனை நாள் ஆன குட்டினா?
இது அவ்வளோதானே, ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்.
பாஞ்சு நாள் தான் இருக்கும் ஒவ்வொன்றும். சரி ஓகேண்ணா. ஃபைனல் என்ன ரேட்னா?
அதான் நாலு ரூபானா கொடுக்கலாம்.
அது கம்மி ஆகாதா?
அது கம்மி ஆகாது. அது கம்மினா புள்ள தான் கிடைக்கும், பையன் கிடைக்காது.
சரி ஓகே. பையன் புள்ளதான் கிடைக்கும்.
அடுத்து
அண்ணா நம்மள ஒரு
பால் கண்ணி நாட்டுக்குட்டி கண்ணியில சேர மாட்டிருக்கு, இடம் வெட்டா?
அண்ணா நாட்டுக்குட்டி. அது நாட்டுக்குட்டி தான்.
சரி ஓகே. இது என்ன ரேட்னா வருது?
மூணு இரநூறு.
மூணு இரநூறு. கெடா எங்காட்டியா?
கடா
கெடா, அதனால ரேட் அதிகம். இது எத்தனை நாள் ஆன குட்டினா?
ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம். தலை அடிக்குமா?
ஆ மே மேயால் பால் போடணும்.
பால் போடணும், இல்லைன்னா குட்டி உடஞ்சிரும். சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து இது நாட்டு கொடியாட்டு குட்டின்னு நினைக்கிறேன்.
ஆனா சொன்னா நம்ப மாட்டேன்.
ஆஹ் இது ரெண்டுமே என்னன்னா கொடியாடா?
ஆமாண்ணா கொடி கொடி ஒரிஜினல்.
கொடி கொடி இடம் விட்டா ஒரிஜினலா? ஒரிஜினல். ரெண்டுமே கடாயா பிறவையா?
ரெண்டுமே பையன்.
ரெண்டுமே பையா. என்ன ரேட்னா வருது?
அண்ணா ரெண்டு ஏழு ரூபா வருது.
ரெண்டும் சேர்ந்து ஏழாயிரம். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கலாம்.
ஆறு ஐநூறுன்னு கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து சேலம் பிளாக், சேலம் கருப்பு.
ஆமாண்ணா ரெண்டு பையன்.
ரெண்டுமே நல்லா திப்பு திப்புன்னு இருக்க மாட்டேன் குட்டி. ரெண்டுமே பையன். எத்தனை நாள் ஆன குட்டினா அது?
இது ஒரு ஒரு மாசம் இருக்குங்க.
ஒரு மாசம் ஆன குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டு ஏழு ரூபா வருதுண்ணே.
ரெண்டு ஏழாயிரம். ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கலாம்.
ஆறு ஐநூறுன்னு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
கொடியில உள்ள.
இது நல்லா உள்ள கொடியாடா.
ஆ ஆமா நாலு இரநூறு.
என்ன ரேட் வருதுங்க? நாலு இரநூறு. ஃபைனல் நாலு ரூபா கொடுக்கலாம்.
நாலு ரூபா கொடுக்கலாம்.
இது எத்தனை மாசமான குட்டினா?
இது ஒன்றரை மாசம்ண்ணே.
ஒன்றரை மாசமான குட்டி.
மேய்து மேய்ஞ்சால் பால் போடணும்.
பால் கண்டிப்பா போடணும். சரி சரி. ஃபைனல் ரேட்னா முடிக்கலாங்க.
நாலு ரூபா கொடுக்கலாம்.
நாலு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகே. ஆஹ் இது ரெண்டு வேணும்.
ஆனா புள்ள மயிலப்படி புள்ள
மயிலம்பாடியில ரெண்டு மூட்டு குட்டி, ஒரிஜினல் மயிலம்பாடி.
ஒரிஜினல்.
ஆஹ் இது என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டு நாலு ரூபா வருதுண்ணே.
ரெண்டு நாலு ரூபாய். எத்தனை நாள் ஆன குட்டினா?
இது அவ்வளோ ஒரு பாஞ்சு நாள் இருக்கும்.
பாஞ்சு நாள் ஆன குட்டி நாலாயிரம் ரூபாய் சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கலாம்.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். ரெண்டுமே கடை, ரெண்டுமே பிறவை குட்டி.
ரெண்டும் சேர்த்து ரெண்டும் தருவேன்.
சரி ஓகே,
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். ஆஹ் இதுதான்
ஆனா இந்த புள்ள ஒண்ணு பையன் ஒண்ணு
புள்ளை ஒண்ணு பையன் ஒண்ணு, ரெண்டுமே கொடியில சேருமா?
ரெண்டு பொடிங்க.
கொடியாட்டு குட்டி. ஆஹ் ரெண்டும் ஜோடி என்ன ரேட்டு வருதுங்க?
ரெண்டு ஆறு ரூபா
ரெண்டும் சேர்ந்து ஆறாயிரம் ரூபாய். ஃபைனல் என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
அஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
அஞ்சரைனா கொடுக்கலாம். ஏன் கொடியாட்டுக்கு மட்டும் ரேட் அதிகமா? அது
அது ஆடு வறுத்து அதிகம்னா ஆடு நல்லா பெருவிட்டவன் நீளமா வரும்.
நல்லா கறி பிடித்து அதிகமா இருக்கும், அதனால ரேட் அதிகம்.
ஆமா
சரி ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே ஜமுனாபாரி கிராஸ் குட்டி. அதுக்குள்ள நல்லா சேலம் முடிச்சிட்டாங்க.
நல்லா
அண்ணா வணக்கம். இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க? என்ன ரேட் வாங்குறீங்க?
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னேன்.
நாலாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க. நான் நாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். நான் கோயம்புத்தூர்ல இருந்து வரேன்.
கையில கீழே
இது ஆறாயிரத்தி ஐநூறு. ஏழு ரூபா சொன்னாங்க, ஆறு ஐநூறுக்கு வாங்கினாங்க.
அதே ஒண்ணு
ஆமாங்க. இல்ல, இதுதாங்க எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தடவை. ஆமாங்க ஆமாங்க, குட்டி வளர்த்திட்டு இருக்கோம். ஆமாங்க. சரி, ரொம்ப நன்றி.
ஆஹ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஜமுனாபாரி குட்டிகள் கொஞ்சம். ஆஹ் மொத்தமா எத்தனை குட்டினா இது?
ஆனா மொத்தம் ஆறு குட்டி, மூணு தடவை மூணு பட்டை.
மூணு கடை மூணு பொட்டை.
ஆமா, முதல்ல வேலை முடிச்சுனேன்.
ஆஹ் எல்லாமே விலை முடிஞ்சீங்களா? விலை முடிஞ்சது. என்ன ரேட்டு முடிச்சீங்க?
ஆனா ஜோடி பதினோரு ரூபாய்க்கு கொடுத்துட்டேன். முப்பத்தி மூணாயிரம் ஆறு ஜோடி, மூணு ஜோடி.
ஜோடி பதினோரு ரூபா.
ஆமா,
பதினோரு ரூபா பரவாயில்லையா விலை?
அதான் அருமையான வேலையா.
வாங்கினவனுக்கு நல்லா அழைக்கிறீங்களா?
வாங்க, கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்காது குட்டி இந்த மாதிரி.
அண்ணா
சரி ஓகே. இது வந்து எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறாங்க?
அது எந்த ஊர் தான் தெரியல.
எந்த ஊருன்னு தெரியல. ஆள் பணம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
வணக்கம். தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தொன்னு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தி ரெண்டு.
தொண்ணூத்தி ரெண்டு.
ஆனா ஒண்ணு கவனம் கேட்டுங்க. அதாவது காலையில ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் கால் பண்ணுங்க. சாயந்தரம் நாலு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் கால் பண்ணுங்க. அதுக்கு மேல கால் பண்ண சொல்லி இடையில கொஞ்சம் கால் பண்ணாங்க. ஆபீஸ் போகணும், கொஞ்சம் அங்க கொஞ்சம் வேலை இருக்கு.
அங்கேயும் வேலை இருக்கு.
ஆனா பஞ்சாயத்து வயசு ரெண்டு, அதான் கொஞ்சம் இருக்கு.
சரி சரி
அந்த வேலை இருக்கு. அந்த நேரம் கால் பண்ணா எடுக்க மாட்டேன், கோச்சுக்கிறாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு நல்ல குட்டியா பார்த்து தரமா கொடுத்துருங்க.
அனுசரிச்சு கொடுக்கலாம், நல்லபடியா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. ஆஹ் தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசியில தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்கள்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.